சாமி, ஏதோ சொல்ல வந்தீங்க, ஆனா இப்ப அமைதியா இருக்கீங்க. அம்மனுக்கு அபிஷேகம் நடந்தா எல்லாம் சரியாயிடும்னு நேத்து நீங்க தானே சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அம்மன் கிட்ட உத்தரவு கேட்கணும்னு சொன்னீங்க. சரி, பெரியவங்க சொன்னா பெருமாளே சொன்ன மாதிரின்னு நினைச்சு நாங்களும் ஒத்துக்கிட்டோம். நீங்களும் சோழி உருட்டி பார்த்துட்டு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க இவங்க அனுமதி கொடுத்துட்டாங்கன்னு பில்டப்பா சொன்னீங்க. நாங்களும் சந்தோஷப்பட்டோம். ஆனா அப்புறம் என்ன நினைச்சீங்களோ தெரியல, ஆனான்னு சொல்லி திடீர்னு ஒரு இக்கண்ணா வைக்கிறீங்க. நாங்களே பதறி போயிருக்கோங்க. இப்படி எதுவுமே சொல்லாம நீங்க சும்மா இருந்தா நாங்க என்ன நினைக்கிறது? இப்ப அபிஷேகம் பண்றதா வேணாமா?
சாமி, மாறி மாறி தினுசு தினுசா எதையாவது சொன்னா குழப்பம் தானே சாமி மிஞ்சம். கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சாமி.
எல்லாம் தெரிஞ்சவங்க நீங்க. தடைகளையும் கெட்ட சகுனங்களையும் விளக்கி அம்மனோட திருமேனிக்கு அபிஷேகம் நடக்க நீங்க தான் ஏற்பாடு பண்ணணுங்க ஐயா.
என்ன சாமி எதுவுமே பேசாம இருக்கீங்க? நாங்க சொல்றது உங்களுக்கு புரியலையா? இல்ல எங்க மனசு உங்களுக்கு தெரியலையா? இங்க ஏதோ தப்பா இருக்கு. இங்க நடக்கிறது எதுவுமே நல்லதா படல.
ஆவுடை, உங்களுடைய கொதிப்பும் மக்களுடைய தவிப்பும் எனக்கு புரியாம இல்லை. ஆனா
ஐயா, ஆவேசம் வேண்டாம். உங்களை ஒரு நிலைப்படுத்தி அம்மனை நினைச்சு நல்லது சொல்லுங்க. இங்க இந்த ஜனங்களோட மனசு தவிப்புல இருக்குல்ல சாமி.
உங்களை போல நானும் வழி தெரியாம தான் தவிக்கிறேன். ஏன்னா இங்க அபிஷேகம் பண்ண பெரிய தடை ஒண்ணு வந்திருக்கு.
என்ன சாமி திடீர்னு இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க தானே பரிகாரம் செஞ்சா பிரச்சனை இல்லைன்னு சொன்னீங்க. ஏன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனுமதி கிடைச்சாச்சுன்னு சொன்னீங்க. அது இதுன்னு என்னென்னமோ சொன்னீங்க. ஆனா இப்போ திடீர்னு தடை இருக்குன்னு சொல்றீங்க. இதுல எதை தான் நாங்க நம்புறது? இல்ல எதுக்காக தான் நாங்க நம்பணுங்கிற?
ஆமா சொன்ன, இப்பவும் சொல்றேன். இப்ப வரைக்கும் நான் சொன்ன அத்தனையும் என்னோட கற்பனை இல்ல, ஆத்தாவோட வாக்கு. எல்லா திசையிலையும் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களும் அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனா
சாமி, நீங்க திரும்ப திரும்ப ஆனான்னு சொல்றதுக்கு என்னதான் அர்த்தம்? உடைச்சு சொல்லுங்க. இல்லன்னா நாங்க இங்கிருந்து கிளம்புறோம். இதுக்கப்புறம் அந்த சாமி விட்ட வழி
பிரச்சனையே அதுதான் ஆவுடை.
புரியல.
உண்மைய சொல்லணும்னா அந்த சாமி தான் வழி விடல.
சாமி வழி விடலையா? என்ன என்னண்ணா எப்படி சொல்றாரு?